உலகத்தில் யாரும் இப்படி ஹுத்பா ஓதிய சரித்திரம் கிடையாது. இதா சைதல் மிம்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறினால் சகோதரர்களே, அலா சௌத்துஹு, நபிகள் நாயகத்தின் சத்தம் உயர்ந்து விடும். வஹ்மரத் ஐனாஹு, நபிகள் நாயகத்தின் கண்கள் சிவத்து விடும். வல்தஃபகத் வஜினதாஹு, நரம்புகள் எல்லாம் புடைத்து வெளியே வந்துவிடும். கன்னஹு முந்திரு ஜெய்ஷ், ஒரு இராணுவ தளபதி தன்னுடைய படையை எப்படி எச்சரிப்பானோ அதே போலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்பா ஓதுவார். ஏன்? இந்த சமூகத்தை சுவர்க்கத்தின் பக்கம் கொண்டு செல்வதற்காக, இந்த சமூகம் கபரில் வெற்றி அடைவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் கூட அழுதார், சக்கராத்தில் கூட துடித்தார்கள். இந்த சமூகம் தொழுகையை விட்டுவிட்டு நரகம் போய்விடக் கூடாது. ஆனால் சகோதரர்களே, இந்த சமூகம் இந்த சமூகம் இப்பொழுது இஸ்லாத்தையும் மறந்து, நாயகத்தையும் மறந்து, நபியுடைய வழிமுறைகளையும் மறந்து எத்தனையோ பேர் துனியா மட்டும் இருந்தால் போதும் என்று வாழ்கிறார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுக்கு மாற்றமாக வாழ்.